அன்பார்ந்த நேயர்களுக்கு, தேமுதிக தலைவர் vijayakanth அவர்கள் காலமானார் அப்படிங்கிற ஒரு அதிகாரப்பூர்வமான செய்தி இந்த காலை பொழுத தமிழகம் முழுக்க ஒரு அதிர்ச்சிக்கு உள்ளாச்சு. இரண்டு தினங்களுக்கு முன்னாடி சென்னையில் உள்ள மியாட் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட vijayakanth அவர்கள் வழமையான பரிசோதனைக்கு தான் அனுமதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை தேமுதிகவும் மருத்துவ அறிக்கையும் வெளியிட்ட நிலையில் அவருடைய தொண்டர்கள்லாம் சற்று ஆறுதலாக இருந்தாங்க. நம்ம தலைவர் வந்து வறுமை வளமையான பரிசோதனைக்கு தான் போயிருக்கிறாரு, அவருக்கு எந்த தீங்கும் வந்துடாதேன்னு நம்பிக்கிட்டு இருந்த அந்த ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் அதிர்ச்சி செய்தியாக அதிகாலையில் வந்திருக்கு. vijayakanth அவர் காலமானார். எழுபத்தி ஒரு வயதான vijayakanth அவர்கள் மிக சிறப்பான முறையில் திரைப்படத்தில் மட்டும் இல்லாமல் அரசியல்லையும் கோலோச்சி வந்தது தமிழ்நாடு முழுக்க அறிஞ்ச செய்தி. அவரால் உதவி செய்யப்பட்டு உதவி பெறப்பட்ட ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் மட்டும் இல்லாமல் கலைத்துறையினரும் அவரை எண்ணி கண்கலங்குற. vijayakanth அவர்கள் வந்து சமீப காலமாக சில வருடங்களாகவே உடல்நலக் கோளாறாக இருந்து அடிக்கடி மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டதும் அவரை பற்றிய செய்திகள் வதந்திகளாக வெளிவர்றதும் அவர் இறந்துட்டாரு இறந்துட்டாருன்னு சொல்லி பொய்ச் செய்திகள் வெளிவந்ததும் ரசிகர்களை பல கட்டங்களில் வந்து துக்கத்துக்கு ஆளாக்கி, இல்லப்பா அந்த செய்தியெல்லாம் பொய் இருக்காருன்னு வந்த மகிழ்ச்சி செய்தியும் தொண்டர்களை ஒரு நிம்மதி பெருமூச்சு விடப்பட்டுச்சு. அதே போல் இந்த செய்தியும் பொய்யா இருக்காதா அப்படின்ட்டு புலம்பி தவிக்கிற அந்த கட்சி தொண்டர்களுக்கும் சினிமா ரசிகர்களுக்கும் இல்லப்பா இது உண்மையான செய்தி தான் சொல்லி எல்லா சேனல்களும் மட்டும் இல்லாமல் தேமுதிக தரப்பில் இருந்தும் அர ஆஸ்பத்திரி தரப்பில் இருந்தும் அறிக்கை வெளியானது தான் அவர்களெல்லாம் அதிர்ச்சிக்கு ஆளாக்கியிருக்கு. அதிகாலையில் வந்து இந்த செய்தி எல்லாரையும் உலுக்கி எடுத்த சூழ்நிலையில் vijayakanth அவர்களுடைய பூத உடல் ஆம்புலன்ஸ் மூலமாக போலீஸ் பாதுகாப்போடு அவர் வீட்டுக்கு எடுத்து செல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில் தேமுதிகவுடைய தலைமை நிலையத்துக்கும் பாதுகாப்பு போடப்பட்டு அங்கும் போலீசார் வந்து நிறுத்தப்பட்டிருக்காங்க. vijayakanth இறந்துட்டாருங்கிற செய்தியை கேட்ட உடனே மக்களும் தொண்டர்களும் அவருடைய ரசிகர்களும் திரளாக அவருடைய இல்லம் நோக்கி புறப்படுறதை பார்க்குறப்ப இவ்வளவு பெரிய ஒரு பொதுமக்களும் ரசிகர்களும் தொண்டர்களுடைய அனுதாபத்தை பெறக்கூடிய பெற்ற மிகப்பெரிய ஒரு தலைவராக வாழ்ந்து மறைஞ்சிருக்க vijayakanth உண்மையிலேயே அவருடைய வாழ்ந்த காலம்லாம் அவர் செய்த செயல்கள் தியாகங்கள் மறக்க முடியாமல் எல்லாரும் கண்ணீர் விட்டு கதறி அழக்கூடிய கட்சி பார்க்குறவங்களையும் நெஞ்சு நெகிழ வைக்கும். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த தலைவராக இருந்த மறைந்திருக்கிற vijayakanth அவர்களுக்கு நம்ம சேனல் வழியாகவும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து அவருடைய குடும்பத்தாருக்கும் நம்முடைய ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்து நன்றி.